தூத்துக்குடி மாவட்டத்தில் தொண்ணூறு தேர்வு மையங்களில் மொத்தம் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதுகின்றனர். தேர்வை கண்காணிக்க நூற்றி ஐம்பது பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மாணவ மாணவிகள் உற்சாகமாக தேர்வு எழுத துவங்கினர். பிளஸ் டூ பொதுத் தேர்வு இன்று துவங்குகிறது. இதையொட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் தொண்ணூறு தேர்வு மையங்கள் மூலம் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதுகின்றனர். தேர்வை கண்காணிக்க நூற்றி ஐம்பது பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்வு அறைக்குள் மாணவர்கள் செல்போன் மற்றும் துண்டு சீட்டு, கைக்குட்டை உள்ளிட்ட தேவையற்ற பொருட்களை எடுத்துச் செல்லக்கூடாது என ஆசிரியர்கள் அறிவுரை வழங்கினர். தேர்வை எவ்வித பிரச்சனையும் இன்றி பாதுகாப்பாக நடத்தி முடிக்கும் வகையில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி உத்தரவின் பேரில் மாவட்ட பள்ளி கல்வித்துறை ஏற்பாடுகளை செய்துள்ளது. பிளஸ் டூ தேர்வு துவங்குவதை முன்னிட்டு மாணவ மாணவிகள் பள்ளிகளில் வழிபாடு நடத்தி உற்சாகமாக தேர்வை எழுத துவங்கினர்.